விநாயகர் வணக்கம். மீனாட்சி பாடல்கள். கையில் கிளி கொண்டவளே, கண்ணழகு மிக்கவளே, கையில் கிளி கொண்டவளே, கண்ணழகு மிக்கவளே, கடை கண்ணால் பார்த்தருள்வாய் மீனாட்சி, கருணை மழை பொழிவாய் மீனாட்சி, கருணை மழை பொழிவாய். மெய்யும் மரகதம் போலே மிக்க ஒளி கொண்டவளே, மெய்யும் மரகதம் போலே மிக்க ஒளி கொண்டவளே, பைய பைய நடந்து வந்து மீனாட்சி பதமலர் காட்சி தருவாய் மீனாட்சி, பதமலர் காட்சி தருவாய். பச்சை கிளி கையில் ஏந்தி இச்சகத்தை ஆள வந்தாய், பச்சை கிளி கையில் ஏந்தி இச்சகத்தை ஆள வந்தாய், பச்சை கிளியாக என்னை உன் கையில் ஏந்தி பக்குவமாய் வார்த்தை சொல்வாய் மீனாட்சி, பக்குவமாய் வார்த்தை சொல்வாய். வீணையை கையில் ஏந்தி வேதமொழி பாட வைத்தாய், வீணையை கையில் ஏந்தி வேதமொழி பாட வைத்தாய், வீணையா என்னை உந்தன் கையில் ஏந்தி வேண மட்டும் பாட அருள்வாய் மீனாட்சி, வேண மட்டும் பாட அருள்வாய். கையில் கிளி கொண்டவளே, கண்ணழகு மிக்கவளே, கடை கண்ணால் பார்த்தருள்வாய் மீனாட்சி, கருணை மழை பொழிவாய் மீனாட்சி, கருணை மழை பொழிவாய், கருணை மழை பொழிவாய், கருணை மழை பொழிவாய். அம்மா மதுரை மீனாட்சி, அருள்வாய் காஞ்சி காமாட்சி, அன்பாயனையே ஆதரித்து அல்லல் களைந்தே காப்பாற்று. அன்னை தேவி பராசக்தி, என்னை படைத்தது உன் சக்தி. வாழ்வை தந்து வளந்தந்து வாழ்க்கை கடலினை கரையேற்று. அம்மா மதுரை மீனாட்சி அருள்வாய் காஞ்சி காமாட்சி, அன்பாயனையே ஆதரித்து அல்லல் களைந்தே காப்பாற்று. தில்லை சிதம்பர பத்தினியே, நெல்லையில் வாழ்ந்திடும் உத்தமியே, திருவடி மலரினை தொழுதிடுவே, திருவருள் புரிந்தனை காப்பாற்று. ஓங்கார பொருளும் நீதானே, உலகம் என்பதும் நீதானே, காணும் இயற்கை காட்சிகளும் காற்றும் மழையும் நீதானே. அம்மா மதுரை மீனாட்சி அருள்வாய் காஞ்சி காமாட்சி, அன்பாயனையே ஆதரித்து அல்லல் கலைந்தே காப்பாற்று. அம்மா தாயே உனை வேண்டி அழுதிடும் என்னை தாளாட்டி அன்புடன் ஞான பாலூட்டி அகத்தின் இருளை போக்கிடுவாய். உள்ள கோயில் உன் கோயில், உயிரும் மூச்சும் உன் வடிவம், பேச்சும் செயலும் உன் செயலே, பெருகட்டும் உன் பேரருளே. அம்மா மதுரை மீனாட்சி அருள்வாய் காஞ்சி காமாட்சி, அன்பாய் என்னையே ஆதரித்து அல்லல் கலைந்தே காப்பாற்று, அல்லல் கலைந்தே காப்பாற்று.